நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இனிமே என்கிட்ட எல்லாமே அடிதடி தான்டா, இதுக்கு மேல பேச்சே இல்லை, ஒரே அடியா முச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னடா இது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நம்ம விஜய் இருக்காருல்ல, அவரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு நம்ம மல்லி கூட பேசின்னு இருக்காரு. திடீர்னு நம்ம ராஜேஸ்வரி வந்து முசுற கையில புடிச்சுன்னு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து ஐயோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஓசையிட ஓசை மேல் ஓசை. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் கிட்ட என்ன மல்லி அந்த உண்மையை சொல்ல. அவங்க அக்கா வந்ததும் டேய் என்ன பண்ணா தெரியுமாடா, எப்படி பண்ணா தெரியுமாடா, உன்னை ஜெயிலே இருக்க வைக்கிறதுக்கு நிறைய பிளான் எல்லாம் பண்ணிருக்கடா, உன்னையும் என்னையும் பிரிக்கிறேன்னு சவால் விட்டு வந்தா அதே மாதிரி பிரிக்க பாக்குறாடா, அந்த அக்காவை உங்ககிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாடா, வெண்பா கிட்டயும் சொல்லி அவன் மனசை மாத்திட்டு இருக்காடா, நீ உள்ள போன அடுத்த செகண்டே என்ன வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டாடா, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அழு அழு அழுன்னு அழுறாங்க. அக்கா நீங்க அழாதங்க, நீங்க பருப்பு எல்லாமே வெந்துருச்சுக்கா, இதுக்கு மேல அழுந்தாலும் நான் நம்ப மாட்டேன், நீ நாசனமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஏன் வெண்பாவை பத்தியும் மல்லியை பத்தியும் தப்பா சொல்ல இருக்க, நீ என்னென்ன பண்ண ஏது எது பண்ண எல்லாமே என்கிட்ட வீடியோவோட காட்டிட்டாங்க. அவங்களே சொல்லியிருந்தாலும் நான் நம்பிக்க மாட்டேன், ஆனா நீ பேசுறது எல்லாமே என்கிட்ட வீடியோ எடுக்குது. அது மட்டும் இல்லாம அந்த வக்கீலு தம்பி வக்கீலே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலை வர சொல்ல உடனே வக்கீல் ஆப்போசிட்ல உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா நடுங்குதுல ஒரு பக்கம் வயிற்றுல கிடுகிடுத்து போயிடுறாங்க. இது மேல ராஜேஸ்வரியால உண்மையை மூடி மறைக்க முடியாது, எல்லாமே வெளிச்சம் போட்டு அப்படியே சும்மா ஹான்னு எல்லாருக்கும் காட்டியாச்சு. இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு தாங்க சொல்றது தன் வினை தன்னை சுடும். சும்மா சொல்லுவாங்க, செஞ்சில்ல நல்லா செஞ்சில்ல இப்ப நல்லா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே போலீஸ் அவங்க அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ராஜேஸ்வரி மேடம் உங்களை கையில விலங்க போட்டு கூட்டணும் போகணுமா இல்ல அப்படியே வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்க, நான் வரமாட்டேன் அப்ப விலங்குதான் அப்படின்னு சொல்லிட்டு விலங்க கொடுத்து லேடி கான்ஸ்டபிள் எல்லாமே என்ன எப்படி நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க, இந்த சட்டம் கூட உங்களுக்கு தெரியுமா, என்ன ரூல்ஸ் படிச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, லேடி கான்ஸ்டபிள் தானே மேடம் வாங்க அந்த பக்கம் மீரா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வராங்க. வந்து அப்படியே சும்மா அரெஸ்ட் பண்ணி போலாமா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இழுத்துன்னு போறாங்க. அப்படியே மூஞ்ச பார்க்கணுமே நல்லா இஞ்சி தானே குரங்க மாதிரி வச்சுருக்கிறான் ஒரு பக்கம். இதுக்கு மேல வேலைக்கு ஆகாதுங்க, இவ பண்ணது இவளுக்கு வினையா வந்துருச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இதுக்கு தான் சொல்றது, எவ்வளோ கேளோ ஆடுறாங்களோ அவ்வளோ கவலைக்கிற அமிங்கிறோமே, இதுதான் வாழ்க்கை. நான் அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாம நான் மட்டும் நம்ம பொழப்புண்டுன்னு போனா வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்க்கை ஒரு பக்கம் கும்முன்னு ஜம்முன்னு இருக்குங்க. சரி எவ்வளவோ நடந்து போச்சு, போனது போச்சு, ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே அவங்கள பத்தி சொல்றதுக்கு வார்த்தை இல்லைங்க. ஏன்னா அவங்க கிரேட் வேற மாதிரி, அவங்க அவங்கள பத்தி எல்லாம் சொல்றதுக்கு அப்படியே சும்மா இப்படி இப்படின்றதுக்கெல்லாம் முடிஞ்சா வந்து அவங்க டாடா கிட்ட சொன்ன உண்மைகளை பார்க்கணுமே. ஃபர்ஸ்ட் மல்லிக்கு ஒரு கன்ஃபியூஷன், விஜய் எப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு வர வச்சதே யாரு, நம்ம அன்னபூர்ணியாச்சே. அன்னபூர்ணி வெளியே வந்து விஜய் தம்பி என்ன மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட ஒரு சில உண்மையை சொல்லணும், இல்லைன்னா உங்க வாழ்க்கை ஜெயிலே கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்ன சொல்றீங்க எல்லாமே என்கிட்ட மல்லி சொல்லிட்டாலே, அதுக்காக தான் தம்பி நான் வர வச்சேன், வெண்பாக்குன்னு சொன்னாதான் நீ அங்கிருந்து எப்படி இருந்தாலும் வந்துருவீங்க, இல்லைன்னா வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டா. மல்லி உங்களை எவ்வளவோ சந்திக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க. ஆனா அந்த சதிகாரி ராஜேஸ்வரி இருக்காளே, இவளோட சதியால உங்களை சந்திக்கிறதுக்கான தருணம் வாய்ப்பு எதுவுமே ஒழுங்கா அமையல. அதனாலதான் தம்பி கரெக்டா இந்த மாதிரி ஒரு பொய்யான தகவலை ஸ்ப்ரெட் பண்ணி அது மூலியமா உங்களை வர வச்சேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, என்னோட நல்லதுக்காக நீங்க பண்ணிருக்கீங்க, இனிமே இந்த மாதிரி பண்ண வேணாம். இதுக்கப்புறம் இருக்குங்க என் அக்காளுக்கு, அவங்க ஒரு பக்கம் போயிடுறாங்க, இவங்க ஒரு பக்கம் வீட்டுக்கு வராங்க. இனிமே தான் நம்ம வீட்டுல தீபாவளி அரக்கனை அரைச்ச ஒரே அடியா நம்ம தலைவன் அப்படியே சும்மா அம்ப விட்ட புட்டுக்குன்னு போட்டு தள்ளலாம், அதை வந்து தீபாவளியா கொண்டாடணும்ல. அது போலதாங்க இங்கேயும் நம்ம ராஜேஸ்வரின்ற ஒரு தீய சக்தி இந்த வீட்டை விட்டு போயிருச்சு. இதுக்கு மேல இந்த கேடு கெட்டவளை பத்தி பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை. ரஞ்சிதம் மறுபக்கம் ஆறடி சுவர்தான் ஆசை என் கிளப்புமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுன்னு செவுத்த செவுத்த பார்த்துன்னு உக்காந்து இருக்காங்க. என்னடா அது நம்ம வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம், இப்ப என்ன பண்ண போறோம் எது பண்ண போறோம் சொல்லிட்டு தெரியல. செவுத்தவே பார்த்துன்னு உட்காந்துருந்தா வாழ்க்கையில நமக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல நஷ்டத்துல துக்கத்துல துயரத்துல உட்காந்து இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் வேதனையா தான் இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைனா வேதனை வரதான் வரும். எல்லா வேதனையும் நாம் தான் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு போயினே இருக்கணும். அதை விட்டு ஐயோ இப்படி பண்ணலாமா ஐயோ அப்படி பண்ணலாமா நம்ம யோசிச்சிருந்தா வாழ்க்கையில ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நம்ம ஏற்று தான் ஆகணும். சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்காருல, அவர் எதுன்னு வேற லெவலில் ஒரு பக்கம் தரமான சம்பவம் செஞ்சு விட்டாருங்க. என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தாங்க. சொல்றா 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆர்வத்தோட வர்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம மல்லிக்கிறாங்கள அவங்க கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு தருணம் இல்லை, டைம் இல்லை. அதனால சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. சரி எவ்வளவோ பார்த்துச்சு வாழ்க்கையில, இதுக்கப்புறம் பாக்குறதுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்கு, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்றதாங்க நம்ம மல்லி சீரியலோட லாங் டைம் ஸ்டோரியா அந்த கதையை எடுத்திருக்காங்க. நம்ம விஜய் ஹாஸ்பிட்டலே இருக்கிறாரு. என்னடா இது தொடர்ந்து ஹாஸ்பிட்டலேவான்னு சொல்லிட்டு கேட்டீங்களா, என்னங்க பண்றது, இன்னும் ரெண்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலே தான், ஹாஸ்பிட்டலே கதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஹாஸ்பிட்டலை பார்த்து பார்த்து காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அந்த மாதிரி நீங்களே பாட்டு பாடுவீங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்களை தள்ளுறதுக்கு தான் நம்ம டைரக்டர் வேற லெவல்ல டைரக்ஷன் பண்ணிருக்காரு. அவரோட டைரக்ஷனை பார்க்கும்போது எனக்கே ஒரு பக்கம் குழப்பமாவும் இருக்கு. குடும்பத்தை பிரிக்க பண்றாரா இல்ல குடும்பத்தை ஒழிக்க பண்றாரா, எதுக்காக பண்றா? ஒரு பக்கம் நம்ம விஜய்க்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒரு பக்கம் நோனு செட்டப்ல வருமான்னு பார்த்துனுக்குது, மறுபக்கம் நம்ம கூட பிறந்த அக்காவே நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போறான். என்னடா குடும்பம் இது, விளங்காத குடும்பம், இது ஒரு ஸ்டோரின்னு சொல்லிட்டு இந்த கதையை வச்சுக்கிட்டு நாம ஒரு பக்கம் ரிவ்யூ, அவரும் ஒரு பக்கம் தவிப்பு. ஸோ நண்பர்களே, இது போன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா டாடா டாடா.